அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஆலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, புனிதமான பராத்துடைய இரவை கழித்து அதனுடைய பகலிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் அல்ல அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த புனித இரவு குறித்து சொன்ன மகத்துவங்களை, நம்முடைய முன்னோர்கள் பெற்ற பாக்கியங்களை இந்த இரவில் அல்லாஹ் நமக்கும் அவனுடைய விதியிலே எழுதி நல்ல சீதேவிகளுடைய லிஸ்டிலே அல்லாஹ் நமக்கு பாக்கியத்தை தருவானாக. வரக்கூடிய காலங்கள் நோய் நொடி இன்றி, மருத்துவ செலவு இன்றி, கவலைகள் இன்றி, நீண்ட ஆயுளோடும் மன நிம்மதியோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் அல்லாஹுக்கு நிறைய வணக்கம் செய்யக்கூடிய பாக்கியத்தினை அல்லாஹ் பொருளாதார பரக்கத்தோடு தந்தருள் புரிவானாக. கண்ணியமானவர்களே, இன்று உலகத்திலே பார்க்கிறோம், பெண்கள் அதிகமான பேர்கள் சம்பாதிக்கிற ஒரு தளமாக செல்போன்களை ஆக்கி கொண்டார்கள். அதிலும் எப்படி சம்பாதிக்கிறது என்றால், தான் புடவை கட்டுறதை காட்டுவதிலிருந்து, தான் பாத்ரூம்ல குளிக்கிறதிலிருந்து, வீடியோ போடுவதிலிருந்து, டிக்டாக்னு ஒரு பேரை ஆரம்பிச்சு, அதுவும் அந்த வீடியோ அவங்க போடுறது எப்படின்னா, எல்லாரும் படுக்கைக்கு போன பிறகுதான் அந்த டிவி வீடியோ போடுவாங்க. அதன் மூலமாக இளைய சமுதாயத்தினர்களை, திருமணம் முடிக்காத வாலிப பிள்ளைகளை, பள்ளிக்கூடத்தினுடைய பிள்ளைகளை சீர்கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதனை ஷைத்தான் கெடுப்பதாக இருந்தால் அவன் பெண் உருவத்தில் தான் வருவான்னு சொன்னான். ஷைத்தான் வர்றா இருந்தா யார் உருவத்துல தான் வருவான்? பெண் உருவம். ஆக அந்த அளவிற்கு ஒரு பொம்பளை அன்னைக்கு சொல்றா, நான் ஒரு வீடியோ போட்டா என் வீடியோ ஒரே நாள்ல 10 லட்சம் பேர் பார்க்க ரெடியா இருக்காங்கிறா. எவ்வளோ ஏதோ பெரிய அவருடைய ஏதோ பெரிய பெருமையை அவரு தான் ஒரு விபச்சாரிங்கிறத ஒரு அதை சொல்றதுல எனக்கு ஒரு ஆட்சேபம் இல்லைங்கிறான். என் அழகை ரசிக்கிறதுக்கு எத்தனையோ வாலிபர்கள் இருக்கான். இப்படி இந்த அளவிற்கு தன்னுடைய அழகை கூறு போட்டு விற்கக்கூடிய ஒரு கொடூரமான இந்த காலகட்டத்தில் நம் கண்ணையும் காதையும் நம் ஈமானையும் இதயத்தையும் பாதுகாப்பது என்பதே ஒரு சவாலான ஒரு காலம். ஒரு விஷயத்தை நல்லா விளங்கணும். உலகத்துல இல்ல எல்லா பெண்களும் இது மாதிரிதானா அப்படின்னா அதுல ஏதோ ஒரு 4 மரம் தான், எல்லா மரமும் கள்ளி செடியாவா இருக்கு. கள்ளி மரமா இருக்கிறது ஏதோ ஒரு மரம் தான் இருக்கும். நல்லவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, பத்தினிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. அதாவது இந்து புராணங்கள்ல கோவலன் கண்ணகியுடைய இதை சொல்லுவாங்க. தன் கணவன் சந்தேகப்பட்ட என்பதற்காக மதுரையை எரித்தாள் கண்ணகின்னு ஒரு இந்து புராணங்கள்ல சொல்லுவாங்க. இஸ்லாமிய வரலாறுல நீங்க பாத்தீங்கன்னா இது மாதிரி எத்தனையோ பேர்களை, கற்பு கரசிகளை, பேணுதலான பெண்களை எத்தனையோ பேர் இந்த சமுதாயம் கண்டிருக்கிறது. ஒரு 4 மோசமானவளுடைய உருவத்தை செல்லில் பார்த்து விட்டு எல்லா பொம்பளையும் இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு என்ன தோணுகிறது? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பீடைன்னு ஒண்ணு இஸ்லாத்துல கிடையாது. அப்படி ஒண்ணு இருந்தா பொம்பளை விஷயத்துல பீடை உண்டு அப்படின்னு சொன்னாங்க. இஸ்லாத்துல பீடைன்னு ஒண்ணு கிடையாது, அது அபசகுணன் ஒண்ணு கிடையாது, தரித்திரின்னு ஒண்ணு பிடிச்சவன் எதுவும் கிடையாது. அப்படி பீடைன்னு ஒண்ணு இருந்தால் ஒரு மனிதனுக்கு வீட்டுல அந்த பீடை இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரி ஒரே சண்டையில நின்னா, பக்கத்து வீட்டுக்காரன் ஒரே சண்டைக்கு நின்னா அந்த வீடு நமக்கு என்ன இல்லை, ஒரு பீடை பிடிச்ச வீடு தான் நமக்கு. அதனாலதான் ஒரு வீடை பார்க்கவும் அண்டை வீட்டை பாருன்னு ஒரு பழமொழி. முதல்ல வீட்டை பார்க்கணும், அடுத்து அந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் நல்லவனான்னு பார்க்கணும். இங்க அம்மி இடிக்கும் போது கூட சில வீட்டுல எங்க வீட்டு சவுரி இடியுதுமா சில பேர். உங்க வீட்டுல அம்மியை தான் இது பண்ணுவான், ஒரு ஆணி அடிக்க கூட விட மாட்டான். இந்த மாதிரி எத்தனை சண்டைகள் இருக்கிறது. அது மாதிரி ஒரு பெண் குணங்கெட்டவளாக இருந்தால், சொல் பேச்சு கேட்காதவளாக இருந்தால், வாய் நீளமானவளாக இருந்தால் அவனோடு நிம்மதியாக ஒரு மனிதன் வாழ முடியாது. சுல்லா சொன்னாங்க, 4 பொம்பளைங்க நரகத்துக்கு போவாங்க, 4 பொம்பளைங்க நரகத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல யார் ஒரு ஆள் யார் சொன்னான்னா ரொம்ப வாய் பேசுறவர், மாப்பிள்ளைகிட்ட ரொம்ப வாய் பேசுறவங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டினாங்க. அலங்கரிச்சுட்டு புதுசு புதுசா பூ வச்சு நகை போட்டுட்டு நிறைய பேர் பாருங்க, சில பேர் எல்லா நகையும் தொங்கிட்டு இருக்கிற மாதிரி வெளியே வருவாங்க. அடுத்த ஆள்கிட்ட அழகு காட்டுறவன் நரகத்துல இருப்பான் நாங்க செல்லாலி. ஆம்பளை மாதிரி ட்ரெஸ் பண்றவன் அல்ல இல்ல சபிக்கட்டும் சொன்னா பேண்ட் ஷர்ட் போட்டு நடறாங்களா, ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட் போட்டு தான் அழகை வெளியே காட்டிட்டு போறாங்களா இல்லையா, இவங்கள தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆம்பளை மாதிரி ட்ரெஸ் பண்றாங்களா இவங்களை. என்னைக்கு சில பேர் நீங்க மாப்பிள்ளை தானே உன் பெட்ரூம்ல பாத்துக்கணும், டி ஷர்ட்டோடு உன் மொஞ்சாதியை பார்க்க நினைக்கிறியா, ஜீன்ஸ் பேண்டோடு பார்க்க நினைச்சா நீ கதவை பூட்டிட்டு அது போன்ல வேற எடுத்துக்கிறது.
ஓன்ல உள்ளதுதான் எல்லாத்துலயுமே இருக்குமே, உள்ள குப்பை தொட்டியில எல்லாத்துலயுமே கிடக்குமே. இஸ்லாம் ஜீன்ஸ் பேண்ட் போட வேணாம்னு சொல்லல, டி ஷர்ட் பொஞ்சாதி போட வேண்டாம், போட்டுட்டு வெளியே போவான்னு தான் நம்ம சொல்றோம். ஆக இஸ்லாத்தை பொறுத்த மட்டும் ஆடையிலே ஆண் ஆடை உடக்கூடிய பெண்ணுக்கு ரசூலுல்லாஹ் சாபம் விட்டாங்க. ஆனா அதே சமயத்தில் இன்னைக்கு இப்படி இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் எப்படிப்பட்ட, இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை, அதாவது ஒரு சலவாத்துடைய கிதாப் ஒண்ணு மொரோக்கோ நாட்டை சார்ந்த சுலைமான் ஜசூலி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு கிதாப் எழுதியிருக்கிறாங்க. 7 நாள் சலவாத், சனிக்கிழமை ஓதுற சலவாத்து, வெள்ளிக்கிழமை ஓதுற சலவாத்துன்னு ஒரு தொகுப்பு மொரோக்கோ நாட்டை சார்ந்தவங்க எழுதியிருக்கிறாங்க. அந்த சுலைமான் ஜசூலி ரஹமத்துல்லாஹி அலைஹி இருக்காங்களே, அவங்க வந்து மொரோக்கோ நாட்டுல அடங்கி இருக்கிறாங்க. பெரிய அற்புதமான ஆள். அந்த சலவாத்து தொகுப்பு அவங்க எழுதுனது எப்பன்னு தெரியுமா? அதுக்கு ஒரு காரணம் எழுதியிருப்பாங்க. ஒரு நாள் ஒழுவு செய்ய தண்ணி இல்லாம ஒரு பயணத்துல இருந்தாங்க. கிணத்துல வந்து நிக்கிறாங்க, தண்ணி வாளி இல்ல. வாளி இல்லையே, எப்படி இந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு போது ஒரு மேட்டு பகுதியில இருந்து ஒரு பெண்ணு பார்த்து கொண்டிருந்தது, ஒரு சின்ன பிள்ளை. என்ன நீங்க பெரிய ஆளா இருக்கீங்க, கிணத்துல இருந்து தண்ணி எடுக்க உங்களால முடியாதா, நீங்க பெரிய அறிஞரா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா, அந்த சின்ன பிள்ளை வந்து ஏதோ ஓதி அந்த கிணத்துல ஊத்தி தண்ணி மேலேயே வந்துட்டு. இந்த சின்ன பிள்ளை, நீங்க பெரிய மனுஷனா இருக்கீங்க, உங்களுக்கு கிணத்துல இருந்து தண்ணி எடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்ப உங்களுக்கு எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேட்ல இருந்து கீழே இருந்து கிணத்துலதான் ஊத்தி தண்ணி மேல வந்துட்டு. இவங்க கேட்டாங்களா, ஏம்மா நீ என்னம்மா ஓதுனேன்னு. ரசூலுல்லாஹ்வுடைய சில சலவாத்துக்களை நான் ஓதுனேன். பாருங்க, சலவாத்துக்கள்லையும் அப்படி தெய்வீகமான சக்தி உள்ளதெல்லாம் இருக்குல்ல. அதுக்கு பிறகுதான் சத்தியம் பண்ணாங்களா, அல்லாஹ் சத்தியமா நான் என்ன செய்வேன், சலவாத்துல ஒரு கிதாபை எழுதுவேன்னு சொல்லி அதுல எழுதுனதுதான் அவங்க எழுதின தலாயிலுல் கைராத் என்ற ஒரு தொகுப்பு. அப்ப பாருங்க, எத்தனையோ பேர்களுக்கு சின்ன பிள்ளைங்கள்ட்ட இருந்து ஞானம் படித்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க, பெரிய பெரிய. நீங்க பாருங்க, ஞானிகள் வரலாறுல சொல்ல போனா அபி யசீதில் பிஸ்தாமி ரலியல்லாஹு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அபி யசீதில் பிஸ்தாமிங்கிற அந்த அவங்களுடைய இன்னைக்கு பாருங்க, தாயை போல புள்ள அப்படிம்பாங்க. அது மாதிரி தாயை போல அவங்க தம் பிள்ளைகளை ஞானியாக ஆக்கின தாய்கள்லாம் உலகத்துல இருக்கிறாங்க. பிள்ளைகளை ஞானியாக. ஒரு நாள் தன் உம்மாட்ட தண்ணி கேட்டாங்க. அபி யசீதில் பிஸ்தாமி ரலியல்லாஹு தன் உம்மாட்ட தண்ணி கேட்டாங்க. தண்ணி கொண்டு வரதுக்கு வந்து தூங்கிட்டாங்க அவங்க உம்மா. நம்ம தண்ணியை வச்சுட்டு நம்ம தூங்கிடுவோம். அவங்க எப்ப எழுதுற வரைக்கும் தண்ணியை கையிலேயே வச்சுட்டே நின்னாங்களாம். அது நேரம் வந்து ரொம்ப கூலான நேரம், தண்ணி ஐஸா உறைஞ்சிட்டு.
அவங்க வச்சிருந்தது கூஜா. கூஜாங்கிறது அது ரொம்ப கூலா இருக்கக்கூடியது. இந்த மண் கூஜா பாருங்க, நம்ம தண்ணி ஊத்தி வைக்கிறதா குளுந்த தண்ணி கூஜால ஊத்தி குடிப்போம்லங்க, குளுந்த தண்ணி பானையில எல்லாம் தண்ணி குடிப்போம்ல, அந்த மாதிரி அப்படியே ஐஸ் மாதிரி உறைஞ்சிட்டு தண்ணி நைட்டு ஃபுல்லா நிக்கிறாங்க. அப்படி உறைஞ்சு ஐஸ் கட்டி எவ்வளவு கையில வைக்க முடியுமா? ஐஸ் பாலே நம்மளால ஐஸ் பால் கடையில வாங்குற அதே கையில வைக்க முடியுமா? வைக்க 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 என்ன ஆயிரும்னா அப்படி ரத்தம் கை இதாயிரும், நம்ம கீழே போட்டுருவோம். அப்படி வச்சு பாருங்க, அப்படியே தோல் உறிஞ்சி பிளட் வந்துடும். ஐஸ் கட்டி நீ கையில வச்சு பாருங்களேன், செக் பண்ண. நைட்டு ஃபுல்லா நின்னாங்க. அந்த அந்த கூஜா உறைஞ்சி போன தண்ணி, ஐஸ் தண்ணி உறைஞ்சி போய் கையெல்லாம் அப்படியே முழிச்சு பாக்குறாங்க. மகனே என்ன நீங்க தண்ணி கேட்டீங்க அப்படியே அப்படின்னு அப்படியே நிக்கிறீங்களா? நைட்டு புள்ள இப்படியா நிக்கிறீங்க? யா அல்லாஹ், என் புள்ளைய நீ பொருந்திக்கொள், என் மகனை நான் பொருந்திக்கிட்டேன்னாங்களாம். எவ்வளவு பெரிய துவா பாருங்க. 7 பேர் துவாவிலே ரசூல்லா தாயுடைய துவாவையும் ஏற்றுக்கொள்ளப்படும் சொன்னாங்களா இல்லையா? அந்த அவங்களுடைய அதுக்கப்புறம் அந்த கூஜாவை கொடுக்குறாங்க, கை தோல் தோலா உறிஞ்சி ரத்தம் வடியுது. தம் புள்ள இப்படி ஒரு பணிவிடையா அப்படின்னு துவா செய்தாங்க. அவங்களுடைய அந்த செய்தி எழுதிட்டு அடுத்த வரியில் எழுதியிருப்பாங்க, அவங்கள அபி யசீதுல் பிஸ்தாமி ரலியல்லாஹு குழந்தை உண்டா இருக்கும் போது சந்தேகத்துக்குரிய எந்த உணவையும் சாப்பிட மாட்டாங்களாம். இது ஹலாலா ஹராமா? இன்னைக்கு ஒரு கடையில போய் சாப்பிட்டாரு, ஹோட்டலை பாக்குறதே கிடையாது, இது முஸ்லீம் ஹோட்டல் ஹலால்னு அவன் எழுதி போட்டிருப்பான், அப்படித்தான் எழுதி போட்டிருப்பான். நான் ஒரு தடவை தூத்துக்குடிக்கு போயிருந்தேன் ஒரு ஆஸ்பத்திரிக்கு. திடீர்னு அவசரப்பட்டு என்ன செய்யிட்டேன், ரொட்டியை வாங்கி சால்னா ஊத்த வச்சு அப்புறம் பார்த்தா அது என்னது, மேல முஸ்லீம் ஹோட்டலே இல்லை, கறிச்சால்னா ஊத்த சொல்லிட்டு. எதுக்கு சொல்றேன்னா தெரியாம. அப்ப முதல்ல சந்தேகத்துக்குரிய கற்பத்துல இருக்கும்போது, கருவுற்று இருக்கும்போது கூட நம்ம சொல்றோமா இல்லையா, சில நேரத்துல டாக்டர்மார்கள் புள்ள உண்டானவங்களுக்கு இதை திங்கணும் இதை திங்க கூடாதுன்னு கண்டிஷன் போட்டிருப்பாங்க. அப்படி ஏதாவது யாருக்கு மாற சாப்பிட்டா அந்த புள்ளைக்கு பாதிக்கும் சொல்றாமா இல்லையா? அது மாதிரி சில பேர் சாம்பல் அள்ளி திம்பாங்க, சில பேர் மண் அள்ளி திம்பாங்க, சில குழந்தை உண்டானவங்க, அதனால புள்ளைக்கு பாதிக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஹராம நான் சாப்பிடாம அந்த புள்ளைய பாதுகாத்ததுனால அவங்களுக்கு பிறந்த புள்ளைய அவுளியாவாயிட்டாங்க பாருங்க. அப்ப இன்னைக்கு பாருங்க, நம்ம பிள்ளைங்க நான் சைத்தானா இருக்க, நாம முதல்ல சைத்தானா இருக்கனால நம்ம பிள்ளை சைத்தான் குணத்துல இருக்கு. அப்ப பாருங்க, ஷாவானான்னு ஒரு அம்மாவை பத்தி எழுதுறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆம்பளை புள்ள பிறந்தது. இன்னைக்கு பையன் பிறந்த உடனே விபரமானவனா பையன் என்ன கேக்குறான் நம்மள்ட்ட, எனக்கு ஒரு பைக் எடுத்தான்னாங்க. அந்த மாதிரி ஆயிப்போச்சு. அல்லது எனக்கு செல்லு வாங்கித்தா, அல்லது டேப்லெட் ஏதோ சொன்னா அதை வாங்கித்தா, இதுதான் கேக்குறான். ஆனா அந்த அவங்களுடைய வளர்ப்புல இன்னைக்கு அது இல்ல, இன்னைக்கு வந்துருச்சு கேக்குறான்னு நம்ம சொல்லலாம். இன்னைக்கும் டிவி இல்லாத வீடு இருக்கு. இன்னைக்கும் சில பிள்ளைங்கள்ட்ட வந்து டச்சு ஸ்கிரீன் இல்லாத செல்லு இல்லாத வீடு இருக்கத்தான் செய்யுது. இன்னைக்கு இஸ்லாமிய இருக்கத்தான் செய்யுது. நம்ம சொல்லிக்கிற வேண்டியதுதான், எல்லாமே ஐபோனா வச்சிருக்காங்க. இன்னைக்கு நேற்று ஒரு ஆள் ஆட்டாக்காரர் சொன்னார், நான் இது வரைக்கும் நான் ஒரு சினிமா தேட்டர் கூட படம் பார்த்ததே கிடையாது. ஒரு ஆட்டாக்காரர் நேற்று சொன்னார். இன்னைக்கும் பாக்குறேன், நம்ம கோசாப்பட்ட சில பொம்பளைங்க அன்னைக்கு பாக்குறேன் ஒரு தியேட்டர் வாசல்ல தைரியமா போறாங்க, புர்கா போட்டு வெள்ளிக்கிழமை.
இது ரொம்ப யோக்கியம் பாருங்க. இது இந்த நாசமா போன புர்காவை போட்டு எதுக்கு நீ போற? நீ புர்கா போட்டு மாப்பிள்ளை கூட படம் பார்க்க அன்னைக்கு அது எவ்வளவு பெரிய கேவலம் பாருங்க. அந்த கலாச்சாரம் பாருங்க, எவ்வளவு அசிங்கம் பாருங்க. அது அப்படி ஒரு மார்க் உலகத்துல இருக்கா? அது ஒரு பெருமையா அவன் கூட்டு போறான். புர்காலாம் போட்டு ஏதோ பள்ளியாசலுக்கு தொழ போற மாதிரி. எவ்வளவு பெரிய கேடு பாருங்க. நான் ஒரு வெள்ளிக்கிழமை நான் பகிரங்கமா ஒரு இஸ்லாமிய பெண் ஒரு ஹராமான இடத்துக்கு போறேன், எல்லாரும் பாருங்க அப்படிங்கிறத அல்லாஹ்வுக்கு பாவம் செய்யறவங்களை கூட அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஆனா பகிரங்கமா செய்யறவங்கள அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். பாவம் செய்யறவங்கள அல்லாஹ் மன்னிச்சிருவாங்க. ஏன்? பாவத்தோடு தான் நம்ம பாவம் செய்யறவன் தான் மனுஷன், வானவர்கள் இல்ல. நம்ம ஞானி கிடையாது, முற்றிலும் துறந்த முனிவர் இல்ல. ஆனால் அதையும் பப்ளிக்கா பண்றான் பாருங்க. சிலவன் மூஞ்ச மூடிட்டு திருடன் போறான் பாருங்க. போலீஸுக்கு திடீர்னு அவனை அன்னைக்கு ஒருத்தனுக்கு ஒரு பிள்ளைய கற்பழிச்சான்னு சொல்லி சில பேருக்கு தூக்கு போட்டான். அன்னைக்கு தூக்கு போகும்போது அவங்க மூஞ்சிய மூடிட்டு எதுக்கு போறான்? வெக்கப்பட்டு தானே போறான். வெக்க இருக்கத்தானே செய்து நாலு பேர் வீடியோ எடுத்து கேவலப்படுத்திடக்கூடாது. அப்ப வெக்கப்படுறது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னா வெக்கம் ஈமானில் ஒரு அங்கம். ஈமான்ல 70 கூறு போட்டா ஒரு பாயிண்ட் என்னது? வெக்கம் உள்ளவன் என்ன செய்யாது? வெக்கம் உள்ளவன் கற்ப பறி கொடுப்பாளா? வெக்கம் உள்ளவ மூஞ்ச திறந்து காட்டுவாளா? வெக்கம் உள்ளவ பெட்ரூம்ல தான் என்ன செய்வா? பூவை வைப்பா, வெளியே பூ வச்சு நிக்க மாட்டான். வெக்கம் உள்ளவ முகத்தை வந்து மேக்கப் பண்றா இருந்தா மாப்பிள்ளை கிட்ட மேக்கப் பண்ணலாம், பெட்ரூம்ல தான் மேக்கப் பண்ண, வெளியே மேக்கப் பண்ணி நிக்க மாட்டார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, யாரு முகத்தை பெண்கள் அழகு நிலையத்திலே சென்று தன்னுடைய பல்லை அறத்தால் மேக்கப் பண்றவங்களை அல்லாஹ் சபிக்கட்டும். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? மேக்கப் பண்ணிட்டு வெளியே காட்டுறாங்கல்ல அவங்கள. நீங்க பாருங்க, நாகூர் இந்த தஞ்சை பார்த்தீங்கன்னா லிப்டிக் போட்டுக்கிட்டே பஸ் ஸ்டாண்ட்ல நிப்பாங்க. நீ லிப்டிக் போடு, பெட்ரூம்ல போடுன்னு இஸ்லாம் சொல்லுது. எதுக்கு நீ வெளியே பஸ் ஸ்டாண்ட்ல போடுற? உன்னுடைய உதட அழகா காக்கணும், மாப்பிள்ளைகிட்ட காட்டிக்க. பஸ் ஸ்டாண்ட் நிக்கிற அந்த ஊருக்கு அப்படியே மாறி பொம்பளைங்கன்னா அது எங்க பார்க்கலாம்? நீங்க தாய்லாந்துல பார்க்கலாம், ஹாங்காங்ல பார்க்கலாம், சிங்கப்பூர்ல அப்படித்தானே பார்க்கலாங்க, அமெரிக்கால பார்க்கலாம். அமெரிக்கால ஒரு தடவை திடீர்னு நான் நிர்வாண பொம்பளைங்க நிர்வாண போராட்டம் பேர்ல எல்லாத்தையும் திறந்து போட்டு நிர்வாண போராட்டம் நடத்தினாங்க. எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு கலாச்சாரம் பாருங்க. ஆக இஸ்லாமிய வரலாறு எடுத்துக்கிட்டா எத்தனையோ சீமாட்டிகள் உலகத்துல வந்திருக்கிறாங்க. அதுல இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி வரலாறு எழுதுவாங்க. இமாம் அஹமது இமாம் காலத்துல ஒரு பொம்பளை வந்தாங்க. அவன் மகனார் அப்துல்லா சொல்றாங்க, ஒரு அம்மா வந்தாங்க, வாப்பா இருக்காங்களா உள்ள? ஆமா நான் வந்திருக்கேன்னு சொல்லுங்க. உள்ள வந்தாங்க. வந்த உடனே எங்க வாப்பா அகமது இமாம்கிட்ட அந்த அம்மா கேக்குது, இமாம் அவர்களே எனக்கு ஒரு சந்தேகம், ஒரு டவுட். நான் வந்து நூல் திரிக்கிற பணி செய்யறேன்.
இல்ல நைட் நேரத்துல விளக்கு போட்டு இந்த விளக்கு வெளிச்சத்துலதான் என்ன செய்யறேன், நூலை என்ன செய்யறேன், திரிக்கிறேன். ஒரு தடவை விளக்கு அணைஞ்சிருச்சு. அப்ப நிலவு வெளிச்சத்துல வச்சு என்ன செய்த நான் திரிச்சேன். இப்ப நான் அது பொருளை விற்கும் பொழுது இது நிலவு வெளிச்சத்துல விச்ச இது தச்சது, இது என்னுடைய வெளிச்சம், என்னுடைய லைட்டை தச்சு வித்தியாசம் காட்டி விற்கணுமா? என்ன அது இயற்கை வெளிச்சம்ல, இதாவது நம்ம எண்ணெயை ஊத்தில நம்ம நினைச்சிருக்கோம், அதை இது பண்ணிருக்கோம். சொல்ற மாதிரி இல்ல, கரண்ட் எல்லாம் நிறைய கரண்ட் போகுதுங்க, அதுலதான் நான் இதால பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்றானா இல்லையா? இயற்கை வெளிச்சத்துல நான் தைச்சதுனால அந்த ரேட்டை கம்மி பண்ணி விற்கணுமா? எவ்வளவு பேணுதலான பெண்கள் பாருங்க, ஹலால் ஹலாம் பாக்குறதுல எவ்வளவு பேணுதல் பாருங்க. அதை சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, அந்த காசு இது கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா இது நான் நிலா வெளிச்சத்துலதான் இதை அடிச்சேன், இதுல எனக்கு எண்ணெயெல்லாம் போகல அப்படின்னு விற்கணுமான்னு கேட்டாங்க. எவ்வளவு பெரிய அப்ப கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, உனக்கு அதுல எதுவும் வித்தியாசம் தெரியுதா? வித்தியாசம் தெரிஞ்சா வித்தியாசப்படுத்துவி, வித்தியாசம் தெரியலன்னா வித்தியாசப்படுத்த தேவையில்லை. இல்ல அதையும் ஒன்னும் பிரச்சனை இல்லை, எனக்கு அதுல ஒன்னும் கையை பிடிக்காது, இல்ல அதுல எனக்கு எண்ணெய் ஊத்துறதுனால எனக்கு கொஞ்சம் கையை பிடிக்கனால அப்ப அதை கொஞ்சம் கூட வச்சு வை. இது நிலா வெளிச்சத்துல அடிச்சதுனால எண்ணெயெல்லாம் எனக்கு செலவாகல, அப்ப கம்மியா விற்கணும்னா கம்மியா வித்துக்கோ, உனக்கு வித்தியாசம் தெரிஞ்சா வித்தியாசம் தெரிஞ்சுனாங்க. ஒரு நோயாளி திடீர்னு திடீர்னு பெட்ல கிடந்து நோயில புலம்புவாங்கல்ல, இந்த புலம்பல் இது புலம்பலா அல்லாட்ட முறையீடா? நோயாளிகள் ஆஸ்பத்திரியில கிடந்து புலம்புறாங்கல்ல, ஐயோ இப்படி இது மாதிரி தாங்க முடியலையே, இந்த புலம்பல் அல்லாட்ட முறையிடுறதா அல்லது அது புலம்பலா? நான் நினைக்கிறேன் இது அல்லாட்ட தான் முறையிடுறது அப்படின்னு சொன்னாங்க. போன பிறகு சொன்னாங்க, அந்த அம்மா எந்த வீட்டுல போய் நுழையுதுன்னு பாரு அப்படின்னு மகன் சொன்னாங்க. இப்ப பார்த்தா பிஷ்ருல் ஹாஃபி என்ற இறைநேசர் வீட்டுல போய் நுழையுது. மகன் சொன்னாரு, வந்தது யார் தெரியுமா? இறைநேசர் செல்வர் பிஷ்ருல் ஹாஃபியுடைய தங்கச்சி தான் வந்துட்டு போனாங்க. அதானே பார்த்தேன், இந்த மாதிரி பொம்பளை எல்லாம் அவ தங்கச்சியா தான் இருக்க முடியும். என்ன சொன்னாங்க? இந்த மாதிரி ஹலால் ஹராம் இன்னைக்கு பாருங்க, வெள்ளிக்கிழமை ஆனா சில வீட்டை நாடகம் சவுண்டாட்டு, ஏன் நேத்தூர்ல தொடர் இன்னைக்கு பார்க்கணும் இல்ல, அவங்களுக்கு இது வெள்ளிக்கிழமையெல்லாம் கிடையாது, நேத்தூர்ல தொடர்ல இன்னைக்கு பார்க்கணும். வெள்ளிக்கிழமை தொழுது முடிஞ்சிட்டா வெளியே நாடகம் முடிஞ்சு போச்சு, தொழுவு முடிச்சு வெளியே முடிஞ்சு போச்சா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஹதீஸ்ல இருக்கு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அசர் பாங்கு சொல்ற வரைக்கும், மகரிபு சனிக்கிழமை பாங்கு சொல்ற வரைக்கும் துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம் இருக்குன்னு சொன்னாங்க. துவா ஒப்புக்கொள்ளக்கூடிய நேரம் எது வரைக்கும்? ஜும்மா நேரம்ல அசர் முடிய. அதனாலதான் சஹாபாக்கள் அசர் தொழுது மகரிபு நேரத்துல கூட துவாவுக்கா இருப்பாங்களா வெள்ளிக்கிழமை. துவா ஒப்புக்கொள்ளக்கூடிய நேரம் அதுல நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கக்கா. நம்மளால என்ன செய்யறான்? இந்த பொம்பளைங்களுடைய இது அதுக்குன்னு சில கிறுக்கு இருக்குல்ல, நாடக கிறுக்குகள் சில பேர் இருக்கு. ஆக எதுக்கு சொல்றேன்னா, உலகத்துல எத்தனையோ சீமாட்டிகள் உலகத்துல வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்களை நம்முடைய வாழ்க்கையுடைய முன்னோடியாக நம்ம கொள்ளணும். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்துல ஒரு சமயம் ஒரு அம்மா தந்தூரி அடுப்பு, தந்தூரி பாத்திருக்கீங்களா? தந்தூரி அடுப்பு உள்ள ரொட்டியை ஒட்டி இது பண்ணுவாங்கல்ல, சுத்தி பெரிய இது மாதிரி அடுப்பா இருக்கு, உள்ள ஒட்டி ரொட்டி என்ன செய்வாங்க, உள்ள ஒட்டி வச்சிருப்பாங்க. தந்தூரி அடுப்பு பாத்திருக்கீங்களா? அந்த வடநாடு வேலூர்ல எல்லாம் பார்க்கலாம். தந்தூரி அடுப்புல ரொட்டியை ஒட்டி சரி சூடாட்டுன்னு தக்பீர் கட்டி தொழுதான். திடீர்னு சைத்தான் ஒரு பொம்பளை உருவத்துல வந்துட்டான், பக்கத்து வீட்டுக்காரி உருவத்துல. ஏ ரொட்டி கறியுது, ரொட்டி கறியுது. அவர் அந்த அம்மா தக்பீர் கட்டி தொழ ஆரம்பிச்சு, ரொட்டி கறியுது, ரொட்டி கறியுதுன்னு. ரொட்டி கறியுதுன்னு சொன்னவொடனே என்ன செய்ய, அப்படியாவது அந்த அம்மா தொழுகையை கெடுக்கிறதுக்காக வேண்டி அந்த அம்மா என்ன செய்யல, தக்பீர் அவுக்கவே இல்லை, திரும்பி கூட பார்க்கல. அது சைத்தான் தானே, வந்த அம்மா இருந்தா சொல்லிட்டு போயிருக்கும். அல்லது என்ன செய்யிருக்கும், ரொட்டி எடுத்துரு. சாதாரண பொம்பளையா இருந்தா என்ன செய்யிருக்கும், அந்த ரொட்டியை எடுத்திருக்கும், ஒரு ஹெல்ப் பண்ணிருக்கும்ல. பொம்பளை சைத்தான் இல்ல, டப்புன்னு அந்த வீட்டுல உள்ள குழந்தையை கொண்டு அந்த அடுப்புல கொண்டு வச்சுட்டான். ரொட்டி கறின்னு திரும்பல, உன் புள்ள எரியுது அதுலயாவது திரும்பி இதையா பாப்போம், திரும்பவே இல்லை. அல்லாஹ் என்ன செய்தான் தெரியுமா, நீ இப்படியா சேட்டை பண்ற, அந்த கங்கையே வைரக்கல்ல மாத்திதான். அக்கீக்கா கல்லும்பாங்க, அக்கீக்கல் சிவப்பா தான் இருக்கும். டைமண்ட்ல அக்கீக் டைமண்ட் ஒரு டைமண்ட் இருக்கு, அந்த டைமண்ட் சிவப்பா இருக்கும். அந்த நெருப்பு கங்கையை அல்லாஹ் டைமண்டா மாத்தி விட்டான். உள்ள அந்த புள்ள இருந்து விளையாடிட்டு இருந்துச்சான் பாருங்க. அப்ப அந்த அம்மா எவ்வளவு பெரிய நெருக்கத்துல இருக்கு பாருங்க, அல்லாஹ்வுடைய நெருக்கத்துல இருக்கு பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து கொண்டு வந்து அல்லாஹ் நெருப்புல போட்டான். நெருப்பு எரிச்சுதா, கரிச்சுதா? நெருப்பு கரிக்கலங்க. நெருப்பு என்றால் கரிக்கும், கத்தி என்றால் அறுக்கும். ஆனால் அல்லாஹ்வோடு ஒருத்த அர்ப்பணிச்சிட்டா அந்த ஆளுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கழுத்துல கத்தி அறுத்துச்சு, அறுக்கல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உடல் நெருப்பு எரிஞ்சதை கரியல. அப்ப நெருப்புக்கு சக்தி இருக்கான இல்ல? அல்லாஹ் நினைச்சாதான். இவர் யாரு, நமக்கு வேண்டியவரா அல்லாஹ்வுக்கு வேண்டியவரா? இது கேள்விப்பட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட விட்டாங்களா, ஏமா நீ உன் புள்ள அடுப்புல வச்ச கூட உன் புள்ளைய நெருப்புல விளையாண்டு இருக்குன்னா அந்த உடம்புல இருந்து வந்த புள்ளைக்கு எவ்வளவு பவர் பாருங்க. தாயை போல புள்ள, தாய் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றதுனால புள்ளை எப்படி இருக்கு பாருங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, நீ எந்த அமலினால் அல்லாஹ்வின் பக்கம் நீ நெருக்கமான? அந்த அம்மா சொல்லிச்சா, 4 அமல் என்கிட்ட உண்டு. நான் எப்போ ஒழுவு செய்தா 2 ரக்காயத்தை தொழுதுருவேன். 2 ரக்காயத்தை என்ன செய்வேன், எப்போ ஒழுவு செய்தாலும் 2 ரக்காயத்தை தொழுதுருவேன். அதே மாதிரி யாரு என்னட்ட எந்த விஷயத்துக்காக ஒரு தேவை நாடி வந்தால் அந்த தேவை அல்லாஹ்வுடைய திருப்திப்படுத்துற தேவையா இருந்தா, இந்த ஆஸ்பத்திரி போகணும், என் புள்ள உண்டா இருக்கு கூட வாங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு, படம் பார்க்க போறதுக்கு அல்ல, படம் பார்க்க ஜோடி போடுறது அல்ல, அங்கங்க தேவையில்லாத விஷயத்துக்கு போறதுக்கு அல்ல. ஆக அல்லாஹ்வுடைய திருப்தி உள்ள தேவைக்கு யார் வந்தாலும் அந்த தேவையை நிறைவேற்றுவேன். அதே மாதிரி யார் எனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்தாலும் அதை தாங்குவேன். எப்படி ஒரு மையத்து கபூர்ல எத்தின் மையத்து எப்படி உயிர் உள்ளவர்கள் மூலமா தொந்தரவை அது சகிக்குதோ அது மாதிரி நானும் உயிர் உள்ளவர்கள் மூலமா தொந்தரவை சந்திப்பேன். பாருங்க, எத்தனையோ மன்னரையை மேல பிரிச்சுக்கிட்டே போறோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கபூர்ல ஊனிட்டு நிக்காதீங்க, உங்கள் ஊனதனால் அந்த மையத்து தொந்தரவு அனுபவிக்குதுன்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? கபரு மேல செருப்பு போட்டு என்ன செய்யாதீங்க, அதாவது மேல நடக்காதீங்கன்னு சொன்னாங்க. இப்ப ஏன்னா என்ன, நம்ம தலையில ஒரு ஆள் மேல ஏறி மிஞ்சிருந்தா நம்ம வலிக்கத்தானே செய்யும். அப்ப மையத்து எப்படி உயிர் உள்ளவர்கள் மூலமா மையத்து நோவினை அணிவிக்கிற மாதிரி நானும் எத்தனையோ பேருடைய நோவினை நான் சகித்துக்கிடுவேன். அதனாலதான் அல்லாஹ் உனக்கு இவ்வளவு ஒரு பாக்கியத்தை கொடுத்தாங்க. அப்ப உலகத்துல சீமாட்டிகள்ங்கிறவங்க ஒரு ரெண்டு இல்ல நிறைய இருக்கிறாங்க. நம்ம இந்த மாதிரி ஒண்ணுக்காத ஒரு 4 பேர் டிவியில டிக்டாக் போட்டு நாசமா ஆக்கினாலும் இஸ்லாம் உயர்ந்த பாரம்பரியத்திலிருந்து வந்திருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ பாத்திமாக்கள் பேர் வச்சிருக்கிறோம், எத்தனையோ ஆயிஷாக்கள் பேர் வச்சிருக்கோம், எத்தனையோ ஹதீஜாக்கள் பேர் வச்சிருக்கோம். அதெல்லாம் தனி டாபிக், அதை பேசுறதுக்கு நேரம் வரும். எந்த ஒரு சில விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். அதே மாதிரி இஸ்ரேல் மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு அம்மா கரெக்டா டயத்துக்கு தொழுதுருமா, அந்த வேலைக்கு கரெக்டா தொழுதுருமா. ஆனா மாப்பிள்ளை நல்லவன் கிடையாது. ஃபிரௌனுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்துல ஃபிரௌன் எப்படி ஆசியா அம்மா கணவனா இருந்த மாதிரி இவன் கணவனும் ஒரு காப்பீர் மாதிரி இருந்தான். அவன் என்ன செய்தான், தொழக்கூடாதுன்னு தடுத்துக்கிட்டே இருந்தான். அந்த அம்மா கரெக்டா அந்த வேலையை செய்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் என்ன பண்ணா, அந்த அம்மாட்ட பணத்தை கொடுத்து வச்சான். கொடுத்து வச்சு இவங்க அந்த அம்மா பீரோல கொண்டு வச்சு அந்த பணத்தை திருடி கொண்டு வந்து கடல்ல கொண்டு போட்டான். சேட்டை பண்றான் பாருங்க. உடனே அல்லாஹ் என்ன செய்தான், ஒரு மீனை இப்படி நூவலை யூனுஸ் நபி மீனை முழுங்க வச்ச மாதிரி அந்த மீனை முழுங்க வச்சு ஒரு மீனை முழுங்க வச்சு இவன் போய் கடையில போய் மீன் வாங்க போனான். அந்த மீனை வந்து பொஞ்சாயிட்டு கொடுத்தான். அந்த மீனை அறுத்தா இவன் எந்த பரிசத்துக்கு கடல்ல போட்டானோ அது அந்த அம்மா கையிலேயே அல்லாஹ் கொண்டு சேர்த்தான் பாருங்க. இதே இது இன்னைக்கு பாருங்க, இந்த வரலாறை தான் இன்னைக்கு குறும்படமாக நிறைய பேஸ்புக்ல அந்த செய்தி குறும்படமா வந்திருக்கு. இஸ்லாமிய செய்தியை தான் இன்னைக்கு என்ன செய்யறான், குறும்படமா தயாரிச்சு வெளியிடுறான். அதை பாருங்க, அந்த உடனே அவனுக்கு கோவம் வந்துருச்சு, இப்படியா பண்றேன்னு சொல்லி அந்த அம்மாவை தூக்கி கொண்டு அடுப்புல கொண்டு போட்டானா. உடனே அந்த அம்மா என்ன சொல்லிச்சு, யா வாஹித் அஹத் லைஸ அலைய ஜில், ஆண்டவா ஒருவனே ஏகனே, என் மீது நெருப்பு என் தோலை தொடக்கூடாது அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சான். அந்த அம்மாவை நெருப்பு என்ன கரியல. அப்ப எவ்வளவு பெரிய அல்லாவிட்ட வந்து அடுத்த வீட்டுல நின்று அல்லாவை கூப்பிடுற மாதிரி இன்னைக்கு அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்னு கத்தி கூட நமக்கு துவா கேட்ட நம்ம ஒப்புக்கொண்ட மாதிரி தெரியல. ஆனா ஐயா அல்லாவை கூப்பிட்ட உடனே அடுத்த நொடியில் அவங்க தேட்டங்கள் நடந்தது என்றால் எவ்வளவு பெரிய தொடர்புல உலகத்துல வாழ்ந்த பெண்மணிகள்லாம் உலகத்துல இருந்திருக்கிறான். அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட பெண்களாக நம்முடைய நாம் பெத்த பிள்ளைகளையும் நம்முடைய உறவினர்களையும் நாம் சார்ந்த இஸ்லாமிய பெண்களையும் இன்னைக்கு என்னைக்கு கோ எஜுகேஷன் ஆம்பளை பொம்பளை சேர்ந்து மொத்தமா படிக்கிற என்னைக்கு வந்துச்சோ அன்னைக்கு கலப்பு திருமணம், யாருனாலும் யாரையும் கட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தை, ஒரு மோசமான ஒரு நிலைமை இன்னைக்கு உலகத்துல ஒரு இஸ்லாமியனா இருக்கக்கூடியவன் கோ எஜுகேஷன் இடத்துல பிள்ளைய கட்டி வைக்க மாட்டான், படிக்க வைக்க மாட்டான். எங்க வந்து லேடிஸ் காலேஜ் இருக்கு, இன்னைக்கு இந்துக்களே சில பிள்ளைங்க தன் பிள்ளைய நம்புறது இல்ல. எத்தனை பேருக்கு எங்க நான் என் பிள்ளைகளை நான் ஒன்லி லேடிஸ் காலேஜ்ல தான் படிக்க வைப்பேன் அப்படிங்கிற ஒரு கொள்கையில இருக்கிறாங்க. ஆனா நம்ம மக்கள் அதெல்லாம் தேவையில்லை, சுதந்திரன் பேர்ல மொத்தமா சுதந்திரமாக்கி உலகத்தையே கேவலப்படுத்தி டிவியில வரக்கூடிய செய்தியாக கடைசியில தூக்குல தொங்குற மாதிரி காரியத்தை பண்ணிட்டு போயிடுவோம். அல்லாஹ் காப்பாத்துவானாக. நம்முடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளா ஆக்கி புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.